வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு பழனி murugan நேரடியா காட்சி கொடுத்த மதுரைக்கு பக்கத்துல உள்ள கொடிமங்கலம் கிராமத்துல இருக்கோம். இந்த கிராமத்தை சேர்ந்த பழனி ஆண்டவர் குடும்பத்தோட முன்னோர்களான முத்துக்கருப்பன் அம்பலத்துக்கும் அவரோட தங்கச்சியான பேச்சியாய்க்கும் murugan இங்க நேரடியா வந்து காட்சி கொடுத்திருக்காரு. அவங்க கொடுத்த பாலை குடிச்சிட்டு அவங்களுக்கு வரம் கொடுத்திருக்காரு. அன்னையில இருந்து ஒவ்வொரு வருஷமும் பங்குனி மாசம் கார்த்திகை அன்னைக்கும் பங்குனி உத்தரத்தன்னைக்கும் murugan, லாடன், இடும்பன் இந்த மூணு சாமியும் இங்க ஆடுறாங்க. murugan சாமி ஆடுறவர் மேல பழனி ஆண்டவரே வந்து நேரடியா இறங்கி இங்க உள்ள பக்தர்களுக்கு காட்சி கொடுத்து இவங்களுக்கு உத்தரவையும் கொடுக்கிறாரு. இந்த உன்னதமான பக்தி பரவசமான மெய் சிலிக்க வைக்கக்கூடிய இந்த நிகழ்வை நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த கொடிமங்கலம் கிராமம் மதுரையிலிருந்து சோழவந்தான் மேலக்கால் போற வழியில மேலக்காலுக்கு 2 கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்கு. பழனி murugan தான் இவர்களோட குலதெய்வம். வைகை ஆற்றுல இருந்து தீர்த்தம் எடுத்துக்கிட்டு murugan காட்சி கொடுத்த அந்த கோயில் வீட்டுக்கு வர்றாங்க. இதுதான் kovil வீடு. பழனி murugan நேரடியா காட்சி கொடுத்தது இந்த இடத்துலதான். இங்க பழனி முருகனுக்கு சிலை கிடையாது, படம் தான். ஏன்னா இவங்களோட முன்னோர்கள் படத்தை வச்சுதான் வழிபட்டுட்டு வந்தாங்க. அந்த பழமை மாறாம இன்னைக்கு வரைக்கும் வழி வழியா இந்த படத்தை வச்சுதான் இவங்களும் வழிபட்டுட்டு வர்றாங்க. murugan ராஜ அலங்காரத்துல கம்பீரமா இங்க காட்சி கொடுக்கிறாரு. murugan என்ற சொல்லுக்கு அழகன் அப்படின்னு பேரு. இங்க உள்ள முருகனும் ரொம்ப அழகாவே காட்சி கொடுக்கிறாரு. கடுமையான விரதம் இருக்கிற இவங்க பழனி முருகன்ட்ட பழனிக்கு காவடி எடுத்துட்டு வர்றதுக்கு தான் இந்த உத்தரவை கேட்கிறாங்க. இவங்களுக்கு உத்தரவை எந்த ரூபத்துல பழனி murugan கொடுக்கிறாரு அப்படிங்கிறதான் இங்க அதிசயமான நிகழ்வு.
இதுதான் Murugan காட்சி கொடுத்த kovil வீட்டோட என்ட்ரன்ஸ். நண்பர்களே, Murugan சாமி ஆடுற பழனி ஆண்டி ஐயா மேல Murugan அருள் இறங்கி சாமி ஆடுற பக்தி பரவசமான அந்த நிகழ்ச்சியை நீங்களும் பாருங்க.
கடலை பொறியவரை பலகனி கடின கூட உதர விபரீத. கடலை பொறியவரை பலகனிகளை கடின கூட உதர விபரீத.
Murugan உத்தரவு கொடுக்கறதா அதிசயமான நிகழ்வுன்னு நான் சொன்னேன். அது எந்த விதத்துல கொடுக்குறாரு அப்படிங்கிறத பாத்துருவோமா? Murugan சாமி ஆடுறவரு பக்கத்துல உள்ள கொட்டான்ல இருந்து விபூதி எடுக்கிறாரு பாருங்க. அப்படி எடுக்கையில அவர் கையில மரத்துல இருந்து புடுங்கின பால் வடிகிற ருத்ராட்சம் அவருக்கு கைக்கு கிடைச்சிருச்சுன்னா அந்த வருஷம் Murugan இவங்களுக்கு உத்தரவு கொடுத்துட்டாரு அப்படின்னு அர்த்தம். திருநீர் மட்டுமே உள்ள கொட்டான்ல இருந்து பால் வடிகிற ருத்ராட்சம் அதுவா தன்னால வர்றதுதான் இங்க நடக்கிற அதிசயம். முருகப்பெருமானோட கருணையே கருணை. முத்துக்கருப்பன் அம்பலத்துக்கும் அவரோட தங்கச்சி பேச்சியாய்க்கும் Murugan எந்த சூழ்நிலையில எப்படி காட்சி கொடுத்தாரு, எப்படி வரம் கொடுத்தாரு அப்படிங்கிறத இந்த குடும்பத்தோட மூத்த உறுப்பினர் பழனியம்மாள் பாட்டி அவங்க வாயால சொல்றாங்க. வாங்க கேட்கலாம்.
அண்ணனும் தங்கச்சியும் கீழ்நாடு விட்டு மேநாடு வந்திருக்காங்க.
தங்க பேர் பேச்சியம்மா, அண்ணன் பேர் முத்துக்கருப்பேன். இந்த கொட்டார கிளம்புன்னு இந்த நம்பர் 1 கொடிமங்கலத்தில் யாரும் இல்லாத ஊர், ஒரு செடி மண்டின ஊர். அதில் வந்து தங்கச்சியை வச்சுட்டு முத்துக்கருப்பேன் கஞ்சம் வளைக்க போயிடுச்சு. போய் நெய்க்கார வெட்டியில் பொதி மாடு தொத்த மாடை ஓட்டி நெய்க்கார வெட்டியில் பொதி ஏற்றி வரையில் கோடை மழை வெஞ்சு ஆறு பெருகி சமூக நதியில் அலமோதி போகையில் என் தங்கையை விட்டு நான் ஆறடியா ஊரில் தெரியாமல் விட்டு வந்திருக்கேன். முருகா, என் தங்கையை வந்து என் தங்க முக வேல்சாயை வந்து நீ காப்பாற்றுன்னு அழுத ஆறளவு கண்ணீரும் ஆற விட்டு அழுகையில்
போய் மாடையும் போகுது.
மாடு என் பொதி மாடும் போகுது, நான் ஆத்தோடு போக போகிறேன், என் தங்கை ஒத்தையில் இருக்கு. முருகா என்னை யார் காப்பாற்றுறது, முருகா முருகான்னு கத்தையில் நானும் பிள்ளை கொடுத்து பாப்பான்னு பிறந்துடுவேன். அப்போ நான் என்னப்பா செய்வேன், நீ யாருன்னு எனக்கு என்ன வழி சொல்கிறேன்னு ஒரு கேட்டிருக்காரு முத்துக்கருப்பு. அப்போ சொன்னாராம், நான் ராமேஸ்வரம் போய் அழகர் கோயில் போய் சாலவித்து பண்ணவங்களுக்கு உடம்பரம் இருக்கும், அப்போ நான் வாரேன், அப்போ வந்து சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
என்னுடைய பெயர் வந்து திருக்குமரன், கொடிமங்கலம் கிராமத்தை சேர்ந்த. ராமேஸ்வரம் போய் பங்குனி கார்த்திகை அன்னைக்கு நான் ராமேஸ்வரம் அழகர் கோயில் போய் தீர்த்தாடி உன் வீட்டுக்கு வருவேன். அப்புறம் அந்த முத்துக்கருப்பனுக்கு கொடுத்த வாக்கு பிரகாரம் இவர் வந்துடுறாரு. கடவுளே நேர முருகனே கடவுளே இங்க வந்துடுறாரு.
முருகனே வந்துடுறாரு.
பேச்சியாய் கிளவி முத்துக்கருப்பனும் தேடிய இப்போ வரையிலையும் அம்மா அவங்க சொன்னது மாதிரி பசுமாடு பால் கறந்து தண்ணி குடத்துல தண்ணி வச்சு முருகனை அந்த காலெல்லாம் கழுவி விட்டு அவருக்கு பணிவிடை செஞ்சு பாதத்தை பாத பூஜை பண்ணி வீட்டுக்கு அழைச்சி போகையில பண்ணி கொடுத்த அந்த பூஜையில நான் எனக்கு சந்தோஷமாயிட்டேன், உனக்கு என்ன இது வேணும், வரம் வேணும் அப்படின்ட்டு பேச்சியாய்கள்கிட்ட கேட்கிறாரு.
பாத Pooja.
கும்பிட்டு கேட்கையில நான் வந்து பொய் சொல்லுவோம், களவாம்போம், எங்கள் நாங்கள் கல்லறு சுத்தம் முருகாது.
நல்ல இருக்காது.
ஒரு அரசு மாதம் நடந்தாலும் அதை பொத்தி போட்டுட்டு உன்னை நாங்கள் கும்பிடணும். என் பேரன் பேத்தி விருவாக்கி எங்கள் அண்ணன் குடும்பத்தையும் காத்துவா, என் குடும்பத்தையும் ஆனடியும் பொன்னடியும் காத்துவா அப்படின்னு சொல்லி இந்த பாலை கொடுத்துருக்கு. அதை குடிச்சிட்டாரு. அதை சாப்பிட்டோன்னு அவர் சொன்னாராம்.
நானே இடும்பேன் மூணு பேருமே வந்து
அப்போ சொன்னாராம், சூரியன் மறந்தாலும் உன் வம்சத்தை நான் மறக்க மாட்டேன், நான் ஒரு அடையாளம் தருவேன், அது வழி நீங்கள் வாங்கன்னு சொல்ல. அப்போ எப்போன்னு கேட்டுட்டு பங்குனி 18ஆம் தேதி நான் விபூதியில் ஒரு காட்சி காமிப்பேன், நீயே அண்ணனும் என்னை வணங்கி கும்பிடுங்க, நான் வழி வழி சொல்கிறேன் உங்களுக்கு. அம்மையநாயக்கனூரில் ஒரு பூசை ஓடு, அத்திக்கொம்பை கிட்ட ஒரு பூசை, இரும்பம்பாறையில் இந்த பொம்பளை பேச்சியாயி சத்தியம் வாங்கிட்டுல அன்னைக்கு என்னைய சொல்லி பொம்பளை பிள்ளைகளை மாலை சந்தனம் அன்னைக்கு என் அன்னை உங்களுக்கு அலங்காரம் பண்ண கட்டு மாலத்தோட என்னைய ஆதரிக்கணும் வந்து இரும்பம்பாறையில் பூசை. அப்போ அந்த பேச்சாயி கிழவிக்கு பெண்ணு ஆணை பிறந்தாலும் ஆணடியும் பொன்னடியும் எனக்கு வந்து சமூக நதியில் வந்து நீங்கள் மொட்டை எடுக்கணும் அப்படின்னு அதே மாதிரி நடந்திருக்கு. அப்புறம் அங்கே வந்த உடனே இங்கே உத்தரவு கொடுத்த உடனே ஏனாவில் போய் கோனார் மடம் இருக்கும் பழனியில், மதுரைக்காரனுக்கு உத்தரவு கொடுத்துட்டேன் யாருக்கும் கொடுக்காதேன்னு உசுப்பி போய் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இந்த வேளார் வீட்டில் நாங்கள் 7 பங்காளிகள் ஆயிட்டோம். ஒரு கிழவனுக்கு ஒரு பிள்ளை பிறந்தா அப்படி 7 பங்காளி உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இந்த போய் அந்த வேளார் வீட்டில் சொல்லியிருக்காரு. நான் நேற்றே வந்து அவர் சொல்லிட்டாங்கன்னு 7 குடம் இப்படி கருப்பு குடம், அதில் பஞ்சாமிர்தம் கட்டி கொண்டாந்து இந்த கூரை வீடை வச்சு போகையிலையும் நடந்து போகணும், வரையிலையும் நடந்து வரணும்.
காவடி எடுத்து
நீங்கள் நேர்ந்திருந்தா நீங்கள் எங்களோட துணைக்கு வரலாம், ஆனால் எங்களை விட்டுட்டு நீங்கள் வரக்கூடாது. எல்லா மக்களையும் நல்லா வைக்கிறாரு. கலியுக காலத்தில் சொன்னது நடக்குது. எங்களுக்கு நேரடியாக பேசுகிறாரு. நாங்கள் பொய் சொல்லலை. அந்த பேச்சியாயி சொன்னது மாதிரி நாங்கள் பொய் சொல்லலை. யாரையும் நாங்கள் ஒரு நன்மை செஞ்சால் அவங்கள நாங்கள் மறக்க மாட்டோம். கடைசி வரைக்கும் எங்களுக்கு கொடுத்த அவர் உத்தரவு. அந்த நாங்கள் யாரையும் எங்களை எதிரியை கூட நினைச்சாலும் கூட நாங்கள் அவங்களுக்கு நல்லதுதான் செய்வோம். இதுவரை
அந்த வாக்கு கட்டுப்பட்டு நாங்கள் இது வரைக்கும் எங்களால் முடிஞ்ச இது பண்ணி அன்னதானம் கார்த்திகை பங்குனி கார்த்திகை அன்னைக்கு எல்லா மக்களுக்கும் அருளும் கடவுளுடைய ஆசையும் கிடைக்கும். அன்னதானமும் எங்களால் முடிஞ்சதை இது வரைக்கும் நடத்திக்கிட்டு இருக்கு. இனியும் கடவுளோட அருள் சிறப்பாக இன்னமும் வருங்காலத்திலும் நடக்கும். ஆண்டவனுடைய துணை இருப்பார்.
எங்கள் வீட்டுக்காரர் இப்போ எனக்கு 4 பையங்க. ராதை ஆடுறது இது 3வது மையம் 4வது மையம் பேரன் பேத்தி எந்த குறையும் கொடுக்கலைங்க. எந்த எந்த கோச்சுக்கிறாங்க எந்த சாதின்னு நாங்கள் நினைக்க மாட்டோம். அண்ணன் தான் அண்ணன் தான், மகன் தான் மகன், அக்கான் தான் அக்காவே. அன்னதானத்துக்கு நாங்கள் குறையவே மாட்டோம்.
சமத்துவத்துல அன்னைக்கே கடவுள் கொடுத்து அது பெரிய இன்னைக்கு யாரு அதெல்லாம் இல்லவே இல்லை.
போகணும்.
அவர் தான் முன்னாடி இருந்து எல்லாமே நமக்கு இடும்பன் இன்னைக்கு எல்லா தொண்டையும் பார்ப்பார். அது ஒரு பாக்கியம், பெரிய பாக்கியம்.
சரி, ரொம்ப நன்றிங்கம்மா. ரொம்ப நன்றி, சந்தோஷம்.
சரிப்பா.
குழந்தை இல்லாத தம்பதிகள் இங்க வந்து முருகன்ட்ட வேண்டிக்கிட்டாங்கன்னா அடுத்த வருஷமே குழந்தை பிறந்துருமா. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தவர் இந்த கொடிமங்கலத்துல உள்ள Murugan. காலையில 9 மணிக்கு சாமியாட ஆரம்பிக்கிறவங்க தொடர்ந்து அருள் இறக்கி முருகனோட அருளால மத்தியானம் 1 மணி வரைக்கும் தொடர்ந்து சாமி ஆடுறாங்க.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, புகழுண்டு குறைவில்லை. படிப்பவதால் முடிக்கும் இரவே
பழனி முருகன்ட்ட மன்றாடி கேட்குறாங்க, உத்தரவு கொடுத்து எங்களுக்கு அருளுங்க காவடி எடுத்துட்டு வர்றதுக்கு அப்படின்னு.
கருப்பன் அம்பலத்துக்கு அந்த சண்முக நதியில.
ஒரு பெரிய விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. பெரிய அளவில் அன்னதானமும் நடந்துச்சு. அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனி அப்பன். இது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் இந்த வருஷம் பழனி முருகன்ட்ட இருந்து காவடி எடுத்துட்டு போறதுக்கான உத்தரவு கிடைக்கல. அடுத்த வருஷம் கண்டிப்பாக கிடைக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன் பழனி முருகனை. நீங்களும் பழனி முருகனை வேண்டிக்கங்க, நல்லதே நடக்கும். பழனி முருகன் அருள் வந்து ஆடுறத இந்த வீடியோ வழியாக பார்த்துருப்பீங்க. பார்த்த அனைவருக்கும் பழனி முருகனோட ஆசீர்வாதமும் அருளும் கண்டிப்பாக கிடைக்கும். நன்றி நண்பர்களே.